என் தங்கப்பிள்ளையே, ஏகாதசியோடு கூடி வந்திருக்கின்ற இந்த புரட்டாசி மாதத்தினுடைய சனிக்கிழமையில் உனக்கான பேரதிர்ஷ்ட வரத்தினை கொடுப்பதற்காக இந்த வராகி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று நீ கேட்கும் வரை அம்மா காத்து கொண்டிருக்கத்தான் போகின்றேன். ஏனென்றால் என் பிள்ளைக்கு இன்று நடக்கக்கூடிய அதிசயம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி தெரிந்து கொண்டால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல விஷயங்களுக்கு உனக்கு நல்ல தீர்வு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எதற்குமே விடை தெரியாமல் இருக்கின்ற இந்த வாழ்க்கையில் இதற்கு விடை கிடைக்கும் இன்று என்று தெரிந்து கொண்டால் நிச்சயமாக என் பிள்ளை மனது மிகுந்த மகிழ்ச்சி அடையும் அல்லவா? அதனால் அம்மா சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் கவனமாக கேட்டு இந்த நாளை என் பிள்ளை நீ நல்லபடியாக தொடங்கு. வாழ்க்கையில் தோல்வி அடைவதற்கு பல வழிகள் இருக்கலாம். ஆனால் வெற்றி அடைவதற்கு உன்னிடத்தில் இருக்கின்ற ஒரே ஒரு வழி என்ன தெரியுமா? அதுதான் உன்னுடைய உழைப்பு. உன் உழைப்பு உனக்கான வெற்றியை நிச்சயமாக பெற்று கொடுக்கும். எக்காரணம் கொண்டும் அதை மட்டும் நீ நிறுத்தி விடாதே. அதை மட்டும் நீ எந்த காலகட்டத்திலும் இழந்து விடாதே. உன்னால் முடிகின்ற பல விஷயங்கள் நிச்சயமாக இந்த வராகி உடன் இருக்கும் பொழுது வெகு விரைவாகவே உன்னை வந்து சேர்ந்து விடும். உன்னை பற்றி புரளி பேசியவர்கள், உன்னை பிடிக்காதவர்கள், உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள், உன்னை இழிவாக பேசியவர்கள் என்று உன்னை சுற்றி எத்தனையோ பேர் இருக்கலாம். நீ அவர்களுக்கெல்லாம் சொல்ல வேண்டிய பதில் என்ன தெரியுமா? நன்றாக இருங்கள் என்பதுதான். ஏனென்றால் என் குழந்தை, அவர்கள் நன்றாக இருக்கட்டும். இதையெல்லாம் பேசிவிட்டு இதையெல்லாம் செய்துவிட்டு அவர்கள் நன்றாக இருக்க முடியும் என்றால் அவர்களின் வாழ்க்கை நன்றாகவே இருக்கட்டும். யாரையும் நாம் சாபமிட வேண்டாம். யாரையும் நாம் இந்த வாழ்க்கையில் எப்படியும் இருக்கக்கூடாது என்று சொல்லி எந்த ஒரு தேவையில்லாத வார்த்தைகளையும் பேச வேண்டாம். அவரவர் செய்த வினைகளுக்கு அவர்களுக்கு தண்டனை கிடைக்கும். அதனால் எந்த சூழ்நிலையாகும் நீ அவர்களுக்கு சாபமிடாதே.
என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையை உயர்த்தக்கூடிய அதிசயங்கள் என்னவென்று முதலில் அம்மா சொல்லிவிடுகின்றேன். இதிலிருந்து எந்த அதிசயம் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனையும் நான் சொல்கின்றேன். என் பிள்ளையே, முதலில் இந்த குணங்கள் எல்லாம் உனக்குள் இருந்தால்தான் உன் வாழ்க்கை நிச்சயமாக உயரும். நீ எதிர்பார்க்கின்ற அதிசயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கத் தொடங்கும். என் பிள்ளையே, எப்பேற்பட்ட பதவி வகித்தாலும் எப்பேற்பட்ட உயர்ந்த நிலைக்கு நீ சென்றாலும் பணிவு என்பது அங்கே இருக்க வேண்டும். உனக்கு எவ்வளவுதான் துன்பம் இருந்தாலும் அந்த துன்பத்திலும் துணிந்து நீ செயல்பட வேண்டும். அடுத்ததாக கோபத்திலும் பொறுமையை கையாள வேண்டும். எவ்வளவோ கோபம் வேண்டுமானாலும் வந்துவிட்டு போகட்டும். உன்னுடைய உணர்ச்சிகளை எவ்வளவு வேண்டுமானாலும் இவர்கள் தூண்டிவிடட்டும். ஆனாலும் அந்த நேரத்திலும் என் பிள்ளை நீ பொறுமையாக இருக்கிறாய் என்றால் நிச்சயமாக அது உனக்குள் இருக்கின்ற குணங்களுள் ஒரு அதிசயமான குணம். இது இருக்கும் பொழுது அவ்வளவு எளிதில் யாராலும் உன்னை அதிசயித்து விட முடியாது. செல்வம் எவ்வளவு இருந்தாலும் சரி, அதிலும் ஒரு எளிமையோடு நீ இருக்க வேண்டும். செல்வம் அதிகமாக இருக்கிறது என்பதற்காக நாம் மற்றவர்களை தாழ்வாக கருதிவிடக்கூடாது. எவ்வளவு கஷ்டங்கள் வாழ்க்கையில் இருந்தாலும் அதிலும் நீ நேர்மையாக இருக்க வேண்டும். நமக்கு பணம் கிடைப்பதற்கு இது போன்ற ஒரு குறுக்கு வழியில் செல்லலாம் என்பது போன்ற ஏதேனும் ஒரு எண்ணங்கள் உனக்குள் தோன்றிவிட்டது என்றால் கூட அந்த நேரத்திலும் என் பிள்ளை நேர்மையாக இருந்து இதை நாம் செய்யக்கூடாது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டாயானால், நீ நேர்மையாக இருந்து விட்டாயானால் இதைவிட அதிசயமான ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் கிடையாது. எவ்வளவு தோல்வி வாழ்க்கையில் வந்தாலும் அத்தனை தோல்வியிலும் விடாமுயற்சியோடு நீ நிற்க வேண்டும். இந்த விடாமுயற்சி நிச்சயமாக உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. வறுமை எவ்வளவுதான் இருந்தாலும் உதவி செய்கின்ற மனதோடு இருப்பது. என் பிள்ளையே, இது போன்ற குணங்கள் எல்லாம் அவ்வளவு எளிதில் யாருக்குள்ளும் வந்து விடாது. அப்படி ஒரு குணம் உனக்குள் வருகிறது என்றால் அது நீ இந்த வாழ்க்கையில் பெறப்போகின்ற அதிசயத்திற்கான முதலாவது படி என்பதனை புரிந்து கொள். இது போன்ற குணங்கள் உனக்குள் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை எளிதாக உனக்கு எல்லா விஷயங்களையும் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் பிள்ளையே, இந்த விஷயங்கள் அத்தனையும் உனக்குள் இருக்கிறதா என்று சற்று சிந்தித்துப் பார். எந்த ஒரு விஷயம் உனக்குள் இல்லை என்று நினைக்கின்றாயோ அந்த ஒரு விஷயத்தை மனதில் வைத்துக்கொண்டு இந்த வராகி என்னை நோக்கி வணங்கிப்பார். நிச்சயமாக அம்மா அந்த விஷயத்தை உனக்குள் கொடுத்து விடுவேன். நிரந்தரம் இல்லாத இந்த வாழ்க்கையில் சுயநலம் பார்க்காமல் பொதுநலத்தோடு வாழ்ந்து வந்தால் ஒருவரினுடைய மனதும் அவரினுடைய உடலும் என்றென்றைக்கும் இளமையோடு இருக்கும். இந்த செய்தியானது உன்னுடைய வாழ்க்கையில் என்னவாக மாறும், இதை எப்படியாக மாற்றி நீ உன் வாழ்க்கைக்கானதை எல்லாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் மிகுதியான கவனத்தோடு இருந்து விட்டாலே போதும். எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன் வசமாக மாறிவிடும். என் பிள்ளையே, சில சூழ்நிலைகளில் அமைதியாக இருக்க வேண்டும் என்று உன் அம்மா சொல்வதற்கு காரணம் உனக்கு பேச தெரியாது என்பது கிடையாது. தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் பேசிவிடக்கூடாது என்பதற்காகத்தான். எதிரில் நிற்பவன் கெட்டவனாகவே இருந்தாலும் அவன் மனது காயப்படும்படி பேசி அவன் கண்களில் கண்ணீரை நீ சிந்த வைத்து விட்டாய் என்றால் அதுவும் ஒரு பாவம்தான் என்பதனை புரிந்து கொள். அவனவன் செய்கின்ற தவறுகளுக்கு அவரவர் அனுபவிப்பார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களும் இனி உனக்கு நல்லதாக மாறிவிடும். வேண்டியது கிடைத்துவிட்டால் தெய்வத்திற்கு நன்றி சொல்கின்றோம். ஆனால் வேண்டியதை விட அளவுக்கு அதிகமாக கிடைத்து விட்டது என்றால் தெய்வம் என்ற ஒன்று இருப்பதையே மறந்து விடுகின்றோம். அதுதான் மனித குணம். நான் சொல்வது புரிகின்றதா? 5 ரூபாய் உனக்கு தேவைப்படும் பொழுது தெய்வத்தை விழுந்து விழுந்து வணங்கினாய். எப்படியாவது எனக்கு இதை கொடுத்து விடுங்கள் என்று நீ கெஞ்சினாய். ஆனால் நீ கேட்ட 10 ரூபாயை விட பல மடங்கு அதிகமாக உன் கைகளில் கிடைக்கும் பொழுது அதை கொண்டு என் பிள்ளை நீ உன்னுடைய தேவை நிறைவேற்றுவதற்கு ஓடுகின்றாயே தவிர அந்த நேரத்தில் உனக்கு அதிகமாக கொடுத்த தெய்வத்தை நீ மறந்து விடுகின்றாய். என் பிள்ளையே, இது போன்ற குணம் எல்லோருக்குமே இருக்கின்றது. நான் இல்லையம்மா, உடனடியாக தெய்வத்திற்கு நன்றி சொல்வேன் என்று சொல்வாயானால் அதையும் உடனடியாக சொல்லிவிட மாட்டாய். சில நாட்கள் கழித்துதான் நீ சொல்வாய். உன்னை போல் ஒருவரை காண்பது என்பது இங்கு முடியாத ஒரு விஷயம். இருந்துமே நீ எதற்காக மற்றவர்களைப் போல வாழ நினைக்கின்றாய் என்று சற்று சிந்தித்துப் பார்.
என் பிள்ளையே, எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு நொடியிலும் உன்னுடைய வாழ்க்கையின் இன்பத்தை நீ உணர வேண்டும். ஒருபோதும் கோபமாகவோ சோகமாகவோ இருக்கக்கூடாது. ஏனென்றால் உன்னுடைய சோகத்தின் ஒவ்வொரு நிமிடமும் 60 வினாடிகளை நீ இழக்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. 60 வினாடிகள் நீ மகிழ்ச்சியான நொடிகளை இழந்துதான் சோகத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதனை புரிந்து கொண்டு எப்பொழுதுமே என் பிள்ளை நீ மனதிற்குள் உன்னுடைய சந்தோஷத்தை இன்று பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்து அதனை நீ செய்ய வேண்டும். ஒவ்வொரு விஷயமும் உனக்கு வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாமல் அதிலிருந்து உனக்கு கிடைக்கப் போகின்ற நன்மைகளை நோக்கி பயணம் செய். இன்று ஏகாதசியோடு கூடி வருகின்ற இந்த புரட்டாசி சனிக்கிழமையில் பெருமாளை வணங்கி அவரின் அருளை பெற்றுக்கொள். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.